அனைவருக்கும் அன்பான வணக்கம். சனி வக்ர பெயர்ச்சினால சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு திடீர் கஷ்டங்களையும் திடீர் யோகங்களையும் கொடுக்கும். அதுல 5 ராசிகளுக்கு வர நவம்பர் 15 வரைக்கும் அதிகமான பிரச்சனைகள் இருக்கும். எந்தெந்த 5 ராசிகள்ங்கிறத பார்க்கலாம். கடகம், சிம்மம், தனுசு, கும்பம், மீனம். அதுல கும்பத்துக்கு அதிகமான பிரச்சனைகளும் தனுசுக்கு கொஞ்சம் மத்தியமான பிரச்சனைகளும் இருக்கும். இப்ப இதுல ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு அதிக பாதிப்புகளா இருக்கும். எந்தெந்த நட்சத்திரங்கிறத பார்க்கலாம். கடகத்துல ஆயில்ய நட்சத்திரக்காரங்களும், சிம்மத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களும், தனுசுல பூராட நட்சத்திரக்காரங்களும், கும்பம் சதய நட்சத்திரக்காரங்க, மீனத்துல உத்திரட்டாதி இந்த நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா வழிபாடுகள் எடுத்துக்கணும். இப்ப இவங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்னா, கடகத்துல ஆயில்யம் இவங்களுக்கு தொழில்ல ரொம்ப கவனமா இருக்கணும். சிம்மத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்க வியாபாரத்துல குடும்பத்துல பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். தனுசுல பூராடம் இவங்க பண பிரச்சனைகள் அதிகமா சந்திக்க வேண்டியது இருக்கும். கும்பம் சதய நட்சத்திரக்காரங்க உறவினர்களால் பிரச்சனைகள் அதிகமா வரும். மீனத்துல உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க தடங்கள் எதுலையுமே அதிகமா இருக்கும். நிம்மதி கெடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப ஜென்ம சனியாக கும்பராசியில சனி பகவான் இருக்கிறவரு அடுத்த மார்ச் 30 மீனத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அது வரைக்கும் கும்பராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. வணக்கம்.